ஹாய் வணக்கம் மக்களே. இப்போ வந்து ஒரு ஆறு தாங்க வந்திருக்கோம். எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஆறு இது, மணிமுத்தாறுன்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது பாருங்களேன். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இப்போ இல்லைங்க. ஆனால் அந்த எங்கள் சைடில் மழை கொஞ்சம் கம்மி தான். எங்கள் ஊர் வந்து kallakurichi, மழை கம்மி தான். அதனால் தண்ணி நல்லா போகும், அதிகமாகவே போகுங்க. சும்மா இது தண்ணி இருக்கிற தண்ணி தான் தேங்கி நிற்கிது. இந்த தண்ணி இருக்கிறதுனால தான் இங்கே பக்கத்தில் விவசாயம் பண்ணுறதுனால அந்த ஊற்று அப்படியே ஊறுறதுனால கிணத்துக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இதுவும் இல்லைன்னா ரொம்ப சிரமமாயிரும். பாருங்களேன், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மீன் பிடிக்க வந்துடும். இதெல்லாம் இப்போ மீன் பிடிக்க வர்றதுக்கு டைம் இல்லை. நம்ம எல்லாம் வேலைக்கு போகிறதுனால இப்போ சின்ன வயசுலாம் இங்கெல்லாம் மீன் பிடிக்க வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருப்போம். அந்த சைடு காமிக்கிறேன் வாங்களேன், எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வியூ நல்லா இருக்குங்களா? என்ன தான் நம்ம சிட்டியில் வேலை செஞ்சாலும் நம்ம கிராமம், அந்த ஆறு, அதோட ஒன்றி வாழ்ந்தாங்க நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அந்த குரங்கு பாருங்கள், அந்த பைக்கில் எதோ இருக்குமான்னு பார்க்க வருது. இல்லை இல்லை, அது அப்படி கிளம்பிருச்சு. ஃபுல்லாகவே அக்ரிகல்ச்சர் தாங்க இந்த இடம், இந்த ஏரியா ஃபுல்லாகவே. எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த கரும்பு போடுவாங்க, சோளம், அதுக்கப்புறம் வேர்க்கடலை தான் அதிகமாக. தலைவன் எல்லாம் குரங்கு படையே வருதுங்க. என்னை பார்த்துட்டு எல்லாம் பயப்படுறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு. அப்படியே ஃபுல் வியூ காமிருங்க. கரெக்டாக டைம் 9 மணி, வெயில் பட்டையை கிளப்புது இப்பயே.